Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு onepot sambarrice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதில் கால் டம்ளர் அளவுக்கு பருப்பு, துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த கிளாஸால் தான் நான் ஒரு கிளாஸ் அளவு ரைஸ் எடுத்திருக்கேன். அதில் அஞ்சு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு பல் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு ஆனியன் ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கத்திரிக்காய், மாங்காய், கேரட் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் சூப்பராகவே இருக்கும். இப்போது இது கூடவே மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் கல் உப்பு சேர்க்க வேண்டாம், சால்ட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போது குக்கர் மூடி அஞ்சுலேருந்து ஆறு விசில். யூஸ்வலாக நீங்கள் சாப்பாடு ரைஸ்க்கு சா சாதம் வடிக்கிறதுக்கு எத்தனை விசில் விடுறீங்களோ அதை விட ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த சாம்பார் ரைஸ்க்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும், அதையும் ரெடி பண்ணிக்கலாம். மல்லி பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன், ரெண்டு மிளகாய், மற்றது எல்லாமே ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து அதை பொடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு ஆறு விசில் விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரைஸ் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அப்போது அதுலேயே நல்லா குழைவாயிடும். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு குழைவாயிருக்கு பாருங்கள். இப்போது ஃப்ளேமை வந்து ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் ரைஸ்க்கு நல்ல ஒரு ஃப்ளேவரையும் மணத்தையும் நமக்கு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இதை சேர்த்து பண்ணுங்கள். கூடவே புளி தண்ணி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு புளி தண்ணி தேவையில்லைனா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி மாங்காய் சேர்த்ததுனால மாங்காவோட புளிப்பும் இருக்கும். கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு sambarrice ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சாம்பார் ரைஸ்க்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கணும். அதுக்கு இந்த மாதிரி பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரே ஒரு வரமிளகா ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இதில் தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தாளிப்பை ரைஸில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து எடுக்கணும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துருக்கேன். கீ வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் கீ சேர்த்தா நமக்கு நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், நம்மளோட sambarrice சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளவு குழைவாக சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட sambarrice ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம வேலை முடிஞ்சிரும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.